வாழ்க வளமுடன். அன்பானவர்களே, தீப பயிற்சி சிறந்ததா கண்ணாடி பயிற்சி சிறந்ததா என்ற கேள்விக்கு விளக்கத்தை பார்ப்போம். ஒரு நாணயத்திற்கு எப்படி இரண்டு பக்கமும் இருந்தால்தான் அது மதிப்பிடப்படுகிறதோ அதுபோன்று கண்ணாடி பயிற்சியும் தீப பயிற்சியும் இந்த உடலுக்கும் உயிருக்குமான உத்தரவாதமான பயிற்சியாகும். கண்ணாடி பயிற்சி என்பது அதிகப்படியான ஜீவகாந்தத்தை கொடுக்கக்கூடியது. ஒரு மிகப்பெரிய சத்சங்கத்தில் கலந்து கொள்ளும்போது கண்ணாடி பயிற்சி செய்து கொண்டு போகும்போது நம்முடைய ஜீவகாந்த அலை அந்த மொத்த கூட்டத்தையும் வசியப்படுத்துவதாக அமைகிறது. அது மட்டுமல்லாமல் எங்காவது முக்கியமான காரியம் நமக்கு ஆக வேண்டும் என்றால் இந்த கண்ணாடி பயிற்சி செய்துவிட்டு நாம் சந்திக்கும் நபரை நம்முடைய கோரிக்கை வைக்கும்போது அவருக்கு அந்த அலை இணக்கம் ஏற்பட்டு நமக்கு சாதகமாக தருகிறது. ஆகவே கண்ணாடி பயிற்சி என்பது இந்த உலகத்தை வசியப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. மேலும் நம்முடைய உடலுக்கும் அதிகப்படியான ஜீவகாந்தத்தை தருகிறது. மற்றொரு புறம் தீபகாந்த பயிற்சியை பார்ப்பதற்கு முன் நம்முடைய முன்னோர்களுடைய சில விளக்கங்களை பார்ப்போம். நம்முடைய முன்னோர்கள் அதிகாலையிலும் மாலையிலும் வீட்டிலே விளக்கேற்ற சொல்லியிருக்கிறார்கள். சூரியன் உதிக்கும் போதும் மறையும் போதும் சில நிகழ்வுகள் இந்த பூமியில் ஏற்படுகிறது. அத்தகைய நிகழ்வுகள் எளிதாக ஒவ்வொரு வீட்டையும் சென்று அடைகிறது என்பதனால் அந்த நேரங்களில் தீபத்தை ஏற்றும்போது நம்மை தற்காத்து கொள்ள முடியும் என்ற அளவிலே அதை செய்ய சொல்லியிருக்கிறார்கள். ஒரு தீபத்தின் விளக்கில் வெளிச்சம் ஏற்றப்படும் போது அஞ்ஞானம் என்னும் இருட்டை விரட்டுவதற்காக மெய்ஞான தீப ஒளி அங்கே உருவாகிறது. அந்த வெளிச்சம் நம்முடைய வாழ்க்கையில் படிப்பை, அதாவது கல்வியை கொடுக்கின்றது. அந்த தீபச் சுடர் தொடர்ந்து எரியும் போது அங்கே செல்வ வளம் பெருகுவதாக சொல்கிறார்கள். வீட்டிலே செல்வ செழிப்பாக இருப்பதற்கு தீபம் தொடர்ந்து காலையிலும் மாலையிலும் ஏற்ற வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அந்த தீபத்தின் வெப்பம் உருவாகும் போது அது உடலுக்கு, அதாவது மனதுக்கு வலிமையை கொடுக்கின்றது. ஆக ஒரு தீபம் ஏற்றப்படும் போது அங்கே கல்வி வளம், செல்வ வளம், மன உறுதி ஆகியவை கிடைக்கின்றது. ஆகவே தான் நம் முன்னோர்கள் காலையிலும் மாலையிலும் தீபத்தை ஏற்றி வணங்க சொல்லியிருக்கிறார்கள். இங்கே ஒரு முக்கியமான விஷயத்தை நாம் நினைவு கூற வேண்டும். எந்த ஒரு காரியத்தையும் தொடர்ந்து 48 நாட்கள் செய்யும்போது அது மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கிறது என்று சொல்லியிருக்கிறார்கள். அதாவது நம்முடைய நட்சத்திரங்கள் 27, நம்முடைய நவக்கோள்கள் 9, இரண்டையும் கூட்டினால் 36, அதனுடன் சேர்த்து 12 ராசிகள்.
மொத்தம் 48 என்ற எண்ணிக்கை வருகிறது. இந்த 48 அதாவது நட்சத்திரங்கள், நவக்கோள்கள், ராசிகளில் தொடர்ந்து நாம் செய்யும்போது அத்தனை பலன்களும் நமக்கு கண்டிப்பாக வந்து சேர்கிறது என்பதை நம் முன்னோர்கள் கண்டுபிடித்திருக்கிறார்கள். ஆகவே இந்த தீபப்பயிற்சி செய்யும்போது தீபப்பயிற்சி முடிந்தவுடன் நமக்கு வேண்டிய இடம், பொருள், நபர் எதுவாக இருந்தாலும் 9 முறை சங்கல்பம் செய்தோமானால் கண்டிப்பாக 48 நாட்கள் நிச்சயமாக அது நம்மை வந்து சேரும். மேலும் இந்த தீப பயிற்சி கண்களுக்கு ஒளியை கொடுக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய மூலாதாரத்திலே இந்த ஆற்றல் பாய்ச்சப்படுகிறது. சாதாரணமாக அதிக நேரம் கண் விழித்து படிக்கும்போதோ பார்க்கும்போதோ நமக்கு உடல் சூடு ஏற்படுகிறது, அது வயிற்றுப்போக்காக மாறுகிறது. ஆகவே இந்த சூடு முக்கியமாக மூலாதாரத்தை தாக்குகிறது. ஆகவே இந்த கண்களின் வழியாக பெறக்கூடிய ஆற்றல் மூலாதாரத்தை வலிமை உள்ளதாக ஆக்குகிறது. மற்றும் நம்முடைய பார்வையின் தீட்சண்யம் நன்றாக அமையுமானால் எந்த ஒரு நபருக்கும் நம்முடைய ஆற்றல் அவருடைய உயிர் வரை ஊடுருவி கொடுக்க முடியும். ஆகவே இந்த தீப பயிற்சி நன்றாக செய்வதன் மூலமாக நம்முடைய துரிய தீட்சை மிக சிறப்பாக அமையும். அந்த அளவிலே தீப பயிற்சி மிக மிக ஒரு நல்ல பயிற்சி, நமக்கு வரமாகவே இருக்கின்றது. ஆகவே அதை நிச்சயமாக அனைவரும் தொடர்ந்து செய்து பலன் பெற வேண்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க வளமுடன்.